இந்த ஓல்ட் ஏஜ்ல இந்த மாதிரி ப்ராப்பர் ரூட்டீனுக்குள்ளே வரமாட்டாங்க. ஏன் எழுந்திருக்கணும், ஏன் குளிக்கணும், ஏன் கரெக்டாக சாப்பிடணும், பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணி டைரெக்டாக லஞ்சு சாப்பிட்றலாமேன்னு. இப்போ நம்ம எப்படி ஒரு you know dress பண்ணிட்டு நம்ம வெளில போகிறோம், அது பண்ணுறதுனால என்ன நடக்கும் அப்படிங்கிறதுனா ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வரும். நிறைய பேர் வந்து you know dressing சென்ஸையே நீங்கள் பார்த்தீங்கன்னா நாளளவில் அது வந்து கேர் எடுத்துக்காமையே வந்துடுவாங்க. நைன்டி நைன் பர்சன்ட் வந்து இந்தியன். பூங்காற்று நேர்களுக்கு டாக்டர் வித்யா ஹரியோட வணக்கம். இன்னைக்கு நம்ம பேச போற தலைப்பு வந்து யூஸ்வலா நீங்க பாத்தீங்கன்னா நம்ம வந்து வயசாக ஆக நம்மளுக்கு வந்து ஒரு மோட்டிவேஷன் ஃபேக்டர் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியாயிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாம நம்ம செய்யற அன்றாட வேலையே நம்ம செய்யணுமா தேவையா இப்படிங்கறத யோசிச்சு யோசிச்சு நம்ம வந்து செய்யாம விட்டுருவோம். இல்லைன்னா ஓவரா செஞ்சு நம்ம வந்து you know நம்ம யூத்தா இருக்கணும் காமிக்கணும்னு சொல்லிட்டு நம்ம டோட்டலா ட்ரெயின் ஆகி பேர்ன் அவுட் ஆயிடுவோம். ஸோ அதை பத்தி இன்னைக்கு நம்ம பேசலாம். ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே நம்ம மோட்டிவேட்டடா இருக்கணும் அப்படிங்கிறதுனா யோசிச்சு பாருங்க, ஒரு அறுபது அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும் அவங்க வேலை செஞ்சிருப்பாங்க. ஸோ வேலை செஞ்சதுக்கு போது அவங்களுக்கு வந்து ஒரு ரூட்டீன் இருக்கும். காலையில இந்த நேரத்துக்கு எழுந்திருக்கணும், சாப்பிடணும், போகணும், வெளில போகணும், வரணும் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே ஒரு ரூட்டீன் செட்டா இருக்கும். சடனா வந்து வேலையே இல்லை, நம்மளுக்கு ஒரு ஹாலிடே மாதிரி, நம்ம ஒரு சண்டேனா நம்ம சரி லேட்டா எழுந்திருக்கிறோம், you know லேட்டா சாப்பிட்றோம் அப்படிங்கிறது ஒரு சண்டே வருதுனால நம்ம ஃபீல் பண்றோம். பட் யோசிச்சு பாருங்க, எல்லா நாளுமே சண்டேயா இருந்தோம்னா நம்ம வந்து கரெக்டா நம்ம காலையில எழுந்திருப்போமான ஒரு கேள்விக்குறி தான், ரைட்டா இல்லைங்களா? சோ இவங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுனா ஒரு டெய்லி ரூட்டீன் நம்ம வந்து ஒரு செட் பண்ணி அவங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த டெய்லி ரூட்டீன்ல என்ன ரொம்ப முக்கியம் அப்படிங்கறது நீங்க பாத்தீங்கன்னா, காலையில இந்த நேரத்துக்கு எழுந்திருக்கிறோம், நம்ம இந்த நேரத்துக்கு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றோம், குளிக்கிறோம், மேபி you know கடவுள் ப்ரே பண்றோம், இல்ல கோவிலுக்கு போயிட்டு வரோம், அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் you know current affairs படிக்கிறோம், பேப்பர் படிக்கலாம், இல்ல டிவி கொஞ்ச நேரம் பார்க்கலாம், நியூஸ் பார்க்கலாம். அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா அவங்க வந்து வீட்டில் இருக்கிற வேலைகள் ஏதாவது வந்து எடுத்து போட்டு செய்யலாம். அண்ட் அப்புறம் லஞ்ச் சாப்பிடுவாங்க. ஒரு ஒன் டு டூ ஹவர்ஸ் கொஞ்சம் மத்தியானம் வந்து கொஞ்சம் நேரம் ஓய்வு எடுத்துப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்க வந்து ஈவினிங் வந்து வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் வருவாங்க. ஸோ அந்த அவங்களோட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ற மாதிரி இருக்கும், குழந்தைங்களோட பேசுற மாதிரி இருக்கும். அண்ட் நைட்டு கொஞ்சம் வேகமா படுத்துப்பாங்க. ஸோ that அவங்களால கரெக்டான நேரத்துக்கு ஒரு கரெக்டான அளவுக்கு அவங்களுக்கு ஒரு உடம்புக்கு ரெஸ்ட் கிடைக்குங்கிறது. இது வந்து நார்மல் ரூட்டீனா இருக்கு. பட் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த ஓல்ட் ஏஜ்ல இந்த மாதிரி ப்ராப்பர் ரூட்டீனுக்குள்ள வரமாட்டாங்க. ஏன் எழுந்திருக்கணும், ஏன் குளிக்கணும், ஏன் கரெக்டாக சாப்பிடணும், பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணி டைரெக்டாக லஞ்சு சாப்பிட்றலாமேன்னு இந்த மாதிரி எல்லாம் அவங்க வந்து பாடியை அப்யூஸ் பண்ண தொடங்கிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி அப்யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா அதோட விளைவுகள் நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக பாடியில நம்மளுக்கு அது தெரியும், மனசளவுலையும் அது தெரியும். எடுத்த உடனே நீங்க பார்த்தீங்கன்னா அது வந்து சோர்வுக்கு தான் போகும். ஒரு மாதிரி எப்போதுமே ஒரு டயர்ட்னஸ்ஸாகவே இருக்கிறது அப்படிதான் போகும். ஸோ ஒரு தூக்கமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு six to eight hours sleep தான் நம்ம எல்லாருக்குமே ரெக்கமெண்ட் பண்ணுறோம். சிக்ஸ் ஹவர்ஸ்க்கு கம்மி ஸ்லீப் இருந்தால் கூட அதுதான் ப்ராப்ளம். எட்டு மணி நேரத்துக்கு நிறைய நேரம் அவங்க எந்நேரமும் படுத்துட்டே இருக்காங்கனாலும் உடம்பு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி வலிக்க தொடங்கிடும். ஸோ எதுவுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா அளவோடு தான் இருக்கணும், ரைட்டுங்களா? ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட். ஸோ ஒரு ரூட்டீன் நம்ம கண்டிப்பாக ஒரு செட் பண்ணி அவங்களுக்கு அந்த ரூட்டீன்குள்ளே ஃபார்ம் பண்ணுறதுக்கு நம்ம பார்க்கணும். அது பண்ணினாலே ஒரு மாதிரி மோட்டிவேட்டடாக இருப்பாங்க. ரெண்டாவது, இப்போ நம்ம எப்படி ஒரு you know dress பண்ணிட்டு நம்ம வெளில போகிறோம், அது பண்ணுறதுனால என்ன நடக்கும் அப்படிங்கிறதுனா ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வரும், ஒரு செல்ஃப் ஒர்த் வரும், நம்மளோட செல்ஃப் எஸ்டீம் கொஞ்சம் நல்லா போகிற மாதிரி இருக்கும். ஸோ வாக்கிங் தானே அப்படிங்கிறதுக்கு இப்போ கிடையாம வாக்கிங்க்கு நான் போக போகிறேன், அதுக்கு நம்ம கரெக்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு போகணும் அப்படிங்கிறது. ஸோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிற அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு போகிறது. ஸோ நிறைய பேர் வந்து நீங்கள் வயசாக ஆக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பேண்ட் ஷர்ட் வந்து ஒரு மாதிரி காம்பினேஷன் எல்லாம் கரெக்டாக இருக்காது, ஒரு ட்ரெஸ் சாரி பிளவுஸ் காம்பினேஷனாக இருக்காது. அவங்க பாட்டுக்கு ஏதோ ஒன்று கிடைக்கிறது ஏதோ ஒன்று போட்டுப்பாங்க. ஒரு மாதிரி ஃபிட்டிங்ஸும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நம்மளோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸை வந்து நம்ம எப்படி இருந்தோமோ அதை வந்து நம்ம மெயின்டைன் பண்ணி அழகா அப்படிங்கிறத நம்ம ட்ரெஸ் பண்ணிட்டு போகலாம். ஒரு நல்லா கிறிஸ்பாக நம்ம ட்ரெஸ் பண்ணிட்டு போகலாம். அது பண்ணும்போதே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நம்மளுக்கு ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக நம்ம இருப்போம். நிறைய பேர் வந்து you know dressing சென்ஸையே நீங்கள் பார்த்தீங்கன்னா நாளளவில் அது வந்து கேர் எடுத்துக்காமையே வந்துடுவாங்க. நைன்டி நைன் பர்சன்ட் வந்து இந்தியன் சினாரியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆனாலே அந்த மாதிரி ஆயிடுவாங்க, குழந்தை பிறந்ததுன்னா அதுக்கு மேலே ஆயிடுவாங்க. இதே வந்து கொஞ்சம் முதியோர் ஆனானா டோட்டலாக அந்த ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா அது போயிடும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நம்ம அதை வந்து எப்போதுமே ஒரு மாதிரி கிறிஸ்பாக நம்ம ட்ரெஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறத நினைச்சாலே, இல்லை அதை வந்து நம்ம ஆக்ஷனில் கொண்டு வந்தாலே நம்ம எப்போதுமே மோட்டிவேட்டடாக இருப்போம். அடுத்தது அப்படிங்கிறது நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி நம்ம வந்து ப்ரையாரிட்டைஸ் பண்ணணும். நம்மளோட செல்ஃப் கேர்ல நம்ம ப்ரையாரிட்டைஸ் பண்ணணும். ஸோ வயசாக ஆக நீங்கள் பார்த்தீங்கன்னா செல்ஃப் கேர் வந்து ஒரு லாஸ்ட், அதாவது டோட்டலாக எல்லாருக்கும் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பண்ணினதுக்கு அப்புறம் கூட அவங்களோட பேர் அந்த லிஸ்ட்ல இல்லாத அளவுக்கு அவங்க பண்ணிடுவாங்க. என் பையனுக்கு இது பிடிக்கும், என் பொண்ணுக்கு இப்படி பிடிக்கும், என் மருமகளுக்கு அது பிடிக்கும், குழந்தைங்களுக்கு இப்படி பிடிக்கும், புருஷன் பொண்டாட்டிக்கு இது பிடிக்கும், இவ்வளோ பேருக்கு பார்த்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு அப்படிங்கிற வரும்போது அவங்க வந்து டோட்டலாக நெக்லெக்ட் பண்ணிடுவாங்க. So prioritise self care. So self care அப்படிங்கிறதுனா நீங்கள் என்னெல்லாம் ப்ரையாரிட்டைஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் கரெக்டான நேரத்துக்கு சாப்பிட்றீங்களா, அதுவே ஒரு ரொம்ப இம்பார்ட்டன்ட் ப்ரையாரிட்டி. நிறைய இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா சமைச்சு வச்சிருப்பாங்க, சமைக்கிறதுல எந்த விதமான குறையா இருக்காது. பிரேக்ஃபாஸ்ட் இருக்கும், லஞ்ச் இருக்கும், ஆனால் சாப்பிட மாட்டாங்க. இல்லை சாப்பிட்றது கொஞ்சம் லேட்டாக சாப்பிட்டுக்கலாமேன்னு ஒரு எல்லாத்தையுமே டிலே பண்ணிட்டே போவாங்க. இதுவே நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அசிடிட்டி வந்துடும், இல்லை வந்து வயர் வந்து உப்பினா மாதிரி இருக்கும், டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ்க்கு ஒரு மாதிரி மயக்கம் வரா மாதிரி இருக்கும், பிபி பேஷண்ட்ஸ்க்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு தலைவலி வந்துடுற மாதிரி இருக்கும். ஸோ இவங்களே அவங்களோட ப்ராப்ளம்ஸை என்ஹான்ஸ் பண்ணுற அளவுக்கு அவங்க கொண்டு போவாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் திங் வந்து கரெக்டான நேரத்துக்கு நம்ம சாப்பிட்றோமா அப்படிங்கிறது நம்ம செல்ஃப் கேர்ல ப்ரையாரிட்டைஸ் பண்ணோம். ரெண்டாவது நம்ம மாத்திரை சாப்பிட்றது. ஸோ அதுவும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கரெக்டான மாத்திரையை கரெக்டான நேரத்துக்கு சாப்பிட்றோமா.
கரெக்டான டோசேஜ்க்கு சாப்பிட்றோமா, ஒரு டூ த்ரீ மந்த்ஸ்க்கு ஒரு வாட்டி டாக்டரை போயிட்டு பார்த்தோமா, அந்த டாக்டர் வந்து ப்ரிஸ்கிரிப்ஷனில் ஏதாவது மாற்றங்களை கொண்டு வந்தாங்களா, இல்லை இந்த மாதிரி மாற்றங்கள் இந்த மாத்திரை வந்து கொஞ்சம் டோசேஜ் இன்க்ரீஸ் பண்ணணும் இல்லை கம்மி பண்ணணும் அப்படிங்கறத சொல்லிட்டு நீங்கள் கேர் எடுத்துக்காம இருந்தீங்களா, இல்லை ஏதாவது ஃபர்தர் டெஸ்ட் உடம்புக்காக வேற டெஸ்ட் வந்து பண்ண சொன்னாங்களா. ஸோ இது எல்லாமே வந்து செல்ஃப் கேர்ல தான் வரும். நம்ம நம்மளோட உடம்ப நம்ம பார்த்துக்கிறது. அடுத்தது பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ், இதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து அட்லீஸ்ட் ஒரு ஒன் ஹவருக்காவது நம்ம வந்து ஒரு எக்ஸசைஸ் பண்றதுக்கு ஒரு ரூட்டீனை நம்மளோட டெய்லி ரூட்டீன்ல அதை வந்து இறக்கி கொண்டு வரணும். மேபி அது வந்து ஒரு சே ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஒரு பிராணாயாமம் இருக்கலாம், ஒரு ப்ரீதிங் எக்ஸசைஸ் நம்மளோட லங் ஹெல்த்தை நல்லா வச்சுக்கிறதுக்கு இருக்கலாம், இல்லை நம்ம ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் மெடிடேஷனுக்கு பண்ணலாம். ஸோ அந்த you know stress, tension, irritation இதெல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா கம்மியாயிடும். ஒரு you know டோட்டலாக காமிங் அட்மாஸ்பியரில் ஒரு மெடிடேஷன் பண்ணலாம். அண்ட் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வெளியில வீட்டிலேருந்து வெளியில நிறைய பேர் என்கிட்ட என்ன சொல்லுவாங்க அப்படிங்கிறதுனா, நான் வந்து வீட்லேயே இப்படி ஆடி ஓடி நான் நடந்துட்டு தான் இருக்கேன், நான் வீட்டில் எல்லா வேலையும் நான் தான் செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்களே அவங்களுக்கு என்ன ரீசனிங் அவுட் செய்வாங்க. அந்த மாதிரி இல்லாம என்னோட ஆரோக்கியத்துக்காக நான் வந்து வெளியில போகிறேன் அப்படிங்கிறதுக்கு மேபி அவங்களோட மொட்டை மாடியில போயிட்டு நடக்கலாம், இல்ல வீட்டுக்கு கீழே இடம் இருந்ததுன்னா அதை சுத்தி வீட்டை சுத்தி நம்ம நடக்கலாம், இல்ல ஒரு பார்க் பக்கத்துல இருக்கு அப்படிங்கிறதுனா தனிப்பட்ட முறையில அவங்க பார்க்கு போயிட்டு வரலாம், இல்ல ஒரு அசிஸ்டன்ஸோட ஒரு கேர் கிவனோட இல்ல அவங்களோட பேரம்பேத்திங்களோட you know ஒரு போயிட்டு வரலாம், ஒரு பார்க்குக்கு கார்டனுக்கு அந்த மாதிரி போயிட்டு வரலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு ரூட்டீனை அவங்க வந்து செட் பண்ணும்போது அவங்க அவங்களுக்கு ஒரு செல்ஃப் கேர் பண்ணும்போது அவங்க கொஞ்சம் நல்லா ஃபீல் பண்ணுவாங்க, ஹெல்த்தியா ஃபீல் பண்ணுவாங்க. அடுத்தது நீங்க பாத்தீங்கன்னா இந்த செல்ஃப் கேர்லயே கொஞ்சம் வந்து க்ரூமிங்ல இந்த நெயில்ஸ் இதெல்லாம் நல்லா நீட்டா கட் பண்ணி வச்சுக்கிறது, இல்ல நெயில் பாலிஷ் போடணும் அப்படிங்கிறதுனா அதை போட்டுக்கிறது, இல்ல ஃபேஸுக்கு ஏதாவது you know facial massage cream இந்த மாதிரி என்னெல்லாமோ இருக்கு. இன்னைக்கு காலகட்டத்தில் அவேர்னஸ் இருக்கு, நிறைய பேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஸோ அண்ட் கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் செவன்ட்டி வரைக்கும் பண்ணிட்டும் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு அலவன்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். பெரியவங்களா இருந்தாலும் சரி நம்ம வந்து அவங்களுக்கு அலவன்ஸ் கொடுக்க வேண்டியதா இருக்கும், கூட்டிட்டு போயிட்டு கொண்டு வரா மாதிரி இருக்கலாம். இல்ல வீட்டிலேயே இன்னைக்கு நிறைய சர்வீசஸ் வந்து வீட்டில் வந்து அவங்களோட கம்ஃபர்ட் ஆஃப் the ஹோம்லயே அவங்க பண்ணிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ ஒரு ஹெல்த்தியா நம்ம உடம்ப வச்சுக்கலாம். எஸ்பெஷலி இப்போ வந்து காலில் வெடிப்பெல்லாம் இருக்கும் நிறைய பேருக்கு. அந்த கால் வெடிப்பு எல்லாமே நீங்க பாத்தீங்கன்னா நல்லா சோப் போட்டு க்ளீன் பண்ணி ஒரு பெடிக்யூர் பண்ணிட்டு ஒரு மசாஜ் பண்ணானா அதனால நம்மளுக்கு வந்து பிரச்சனை வராது. Especially diabetic neuropathy, peripheral neuropathy இதெல்லாம் இருக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கிறத நம்ம இந்த மாதிரி பர்சனலா நம்ம செல்ஃப் கேர் பண்ணிக்கும் போது அவங்க வந்து ஹெல்த்தியா இருப்பாங்க, பார்க்கறதுக்கும் நல்லா இருக்கும், ஆரோக்கியமாகவும் இருப்பாங்க. ஸோ அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்தது அப்படிங்கிறது நீங்க பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு குட்டி குட்டி பிரேக்ஸ் ஒரு நாள்லயே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எல்லாருக்குமே இருக்கு. அது தொடர்ந்து வேலை செஞ்சுட்டே இருக்கணும்னு அவசியமே கிடையாது. நம்ம கொஞ்சம் கொஞ்சம் குட்டி பிரேக்ஸாக நம்ம எடுத்துக்கலாம். யூஸ்வலாக நாங்கள் வந்து என்ன சொல்லுவோம் அப்படிங்கிறதுனா ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸ்க்கு ஒரு ஒரு டென் ஆர் டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு நீங்கள் பிரேக் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி பிரேக் எடுக்கிறது என்ன நடக்கும் அப்படிங்கிறது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ரிஃப்ரெஷ்ட், ஒரு ரெனியூட் எனர்ஜியோட அவங்க வந்து மறுபடியும் வேலை செய்யறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. ஸோ மத்தியானம் கண்டிப்பாக ஒரு ஒன்னுலேருந்து ரெண்டு மணி நேரம் தூங்கணும்னு அவசியம் கிடையாது. படுத்துட்டு கொஞ்சம் கண்ணை மூடிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டீங்கனாலே கூட போதும். அதுவும் ரொம்ப அவசியமா இருக்கும். அண்ட் வந்து ஒரே வேலையை தொடர்ந்து நீண்ட நேரத்துக்கு செய்ய வேண்டாம். ஒரு உதாரணத்துக்கு இப்போ கிச்சன்ல வேலை செய்யறாங்க அப்படிங்கிறதுனா தொடர்ந்து நின்றுட்டே இருந்தானா காலு முட்டி எல்லாமே வலிக்கும் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி இல்லாம ஏதாவது வேலை நம்ம உட்காந்து காய்கறிகள்ல நடத்தலாம், இல்லை கா you know மாவு பிசையறது, இதெல்லாம் வந்து நம்ம உட்காந்து செய்யற மாதிரி இருக்கிற வேலைகளை நம்ம உட்காந்து செஞ்சோம்னா நீண்ட நேரம் வந்து நம்ம வந்து நின்றுட்டே வேலை செய்யற ஒரு ஒரு களைப்போ ஒரு ஃபெட்டிகோ இல்லாம இருக்கும். நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னா கிச்சன்லயே ஒரு சேர் எடுத்து போட்டுருவாங்க. ஸோ வேலை செஞ்சுட்டே இருக்கிறத டயர்டா இருக்கு அப்படிங்கிறதுனா உட்காந்துப்பாங்க. ஸோ அந்த மாதிரியும் நம்ம வந்து செய்யலாம். அண்ட் நம்மளோட ஏதாவது ஒரு ஹாபிஸ் எல்லாம் இருக்கும் இல்லைங்களா? நம்ம சின்ன வயசுல ஏதாவது நிட்டிங் ஏதாவது பண்ணியிருப்போம், இல்லை எம்ப்ராய்டரி ஏதாவது பண்ணணும்னு ஆசைப்பட்டிருப்போம், பண்ணியிருப்போம், இல்லை பண்றதுக்கு நேரம் இல்லாம விட்டுருப்போம் அதை. ஸோ அதெல்லாம் நம்ம வந்து ஒரு ஹாபிஸா நம்ம இது எடுத்து பண்ணலாம். ஸோ இதெல்லாம் நம்ம செய்யும் போது என்ன நடக்கும்னா நம்மளோட மென்டல் வெல்பீயிங் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ நம்ம வந்து பேர்ன் அவுட், அந்த ஸ்ட்ரெஸ், டென்ஷன், டிப்ரெஷன் அந்த இடத்துக்கு எல்லாமே போகாமையே நம்ம வந்து நம்மளோட ஹாபிஸ் எல்லாம் வச்சுட்டு நம்ம வந்து எப்பவுமே ஒரு எக்ஸைட்மெண்ட்டோட நம்ம வந்து வாழ்க்கையை கொண்டு போகலாம். ஸோ யூஸ்வலாக நீங்க பாருங்க, ஒரு சின்ன குழந்தை ஏதாவது வரைஞ்சதுன்னா அது வந்து எல்லார்ட்டையும் வந்து காமிக்கும் இல்லையா? இது பாருங்க நான் பண்ணியிருக்கேன் நான் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது காமிக்கும். அப்போ என்ன பண்ணுவாங்க எல்லாரும், ஏய் சூப்பரா பண்ணியிருக்கேன், ஒரு பாராட்டு கிடைக்கும். அதே மாதிரி தான் முதியோர்களும். ஸோ நீங்க வந்து ஏதாவது ஒரு பண்ணியிருக்கீங்க, அது வந்து நிறைய பேர் இப்போ நான் என்ன பாக்குறேன்னா ஒரு ஃப்ரிட்ஜுக்கு ஏதாவது you know ஒரு ஒரு அறை மாதிரி போடுறது, இல்லை வாஷிங் மிஷினுக்கு மேலே ஏதாவது துணியில அதாவது எம்ப்ராய்டரி இல்லை பெயிண்டிங் ஏதாவது பண்றது, இல்லை வீட்டில் வேற ஏதாவது ஒரு பழைய பாட்டில் ஏதாவது இருக்கும் அதுல கலர் பண்ணி பெயிண்ட் பண்ணி அதை வச்சுக்கிறது. ஸோ இந்த மாதிரி ஏதாவது நம்ம வீட்டில் வேஸ்டா போற சாமானங்களை கூட நம்ம நீட்டா எடுத்து அதை வந்து ஒரு ரீ லைஃப் கொடுக்கறது. இப்போ வந்து நிறைய வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் எல்லாம் இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி நம்ம ஏதாவது பண்ணி நம்ம காமிக்கும் போது வரவங்களும் ஏன் நல்லா வச்சிருக்காங்க, இது யார் பண்ணாங்க அப்படிங்கறது சொல்ற அளவுக்கு இருக்கும். அண்ட் நம்மளுக்கும் ஒரு பெருமையா இருக்கும், ஏ நான் தான் இதை செஞ்சிருக்கேன் அப்படிங்கறது நம்ம சொல்லி காமிக்கிறதுக்கும் நம்மளுக்கு ரொம்ப நிறைய இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இன்னைக்கு காலகட்டத்தில் வந்து நிறைய முதியோர்கள் செய்யறாங்க. அது வந்து ஒரு பாசிட்டிவ் சேஞ்ச், அது ரொம்ப வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம் தான். அண்ட் நம்ம அதை வந்து என்கரேஜ் பண்ணிட்டே இருக்கோம். ஏன் அப்படிங்கிறதுனா ஒரு சின்ன குழந்தை ஒரு லைன் வரையறது அது கரெக்டா பர்ஃபெக்டா எல்லாருக்குமே லைன் வராது, ஏதாவது ஒன்று ஏற்றத்தாழ்வா இருக்கும். அதே மாதிரி எல்டர்லி பீப்புளுக்கும் அந்த மாதிரி ஏற்றத்தாழ்வா எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நம்ம எப்படி குழந்தைங்களை நம்ம என்கரேஜ் பண்ணோம், ஏய் சூப்பரா பண்ணியிருக்கேன்னு சொல்ல சொல்லதான் அந்த குழந்தை அந்த ஸ்கில்லை பண்ண பண்ண practice makes a man perfect மாதிரி அதுல அது வந்து நிபுணரா ஆயிடுறது. அதே மாதிரி தான் எல்டர்லி பீப்புளும் இந்த மாதிரி அவங்க வந்து கையெழுத்து வந்து ஒரு பேங்க்ல போயிட்டு ஒரு செக்கை சைன் பண்ணா கூட இப்பெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா பழைய கையெழுத்துக்கும் இப்போத்துக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கு அப்படிங்கறத சொல்றது காரணம் ஏன்னா, இந்த ஸ்கில்ஸ் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா அவங்க வந்து போயிடுற போது அவங்களுக்கு அவங்களோட தன்னம்பிக்கை போயிடுற மாதிரி இருக்கு. ஸோ அந்த நேரத்துல ஒரு ஸ்டிச்சிங் பண்றாங்க, இல்ல ஸ்ரீராம ஜெயம் எழுதுறாங்க, எது பண்ணினாலும் அதை பண்ணிட்டே இருக்கும்போது அதை தொடர்ச்சியா செய்யும் போது அவங்க ஹேண்ட் ரைட்டிங் எல்லாமும் நல்லா இருக்கும், சிக்னேச்சர்ஸும் நீங்க பாத்தீங்கன்னா மாறாம இருக்கும். ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பேசிக் திங்ஸ் தான். பட் அதை செய்ய செய்ய நம்மளுக்கு வந்து ஒரு மனசளவுல நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பினஸ் கொடுக்கும். அண்ட் நம்மளுக்கு பேர்ன் அவுட் ஆகாது. ஒருவேளை பேர்ன் அவுட் ஆயிட்டாங்க, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ட் ஆயிட்டாங்க, டிப்ரெஷன்ல போயிட்டாங்க, அவங்க இந்த மாதிரி எந்த ஒரு அவுட்லெட்டும் வச்சுக்காம இருந்துட்டாங்க அப்படிங்கிறதுனா கண்டிப்பா ஒரு ப்ரொஃபஷனல் ஹெல்ப் தேவை. ஒரு சைக்கோதெரபிஸ்ட, ஒரு கவுன்சிலர்கிட்ட கூட்டிட்டு போகலாம். இது கூட்டிட்டு போகிறதுனால அவங்களுக்கு ஏதோ பிரச்சனை தான் அப்படிங்கிறது கிடையாது. நம்ம ஒரு ஏதாவது ஒரு டிசார்டர்ல இருக்கோம் அப்படிங்கிறதுனா அதுலேருந்து நம்ம மறுபடியும் வேகமா நம்ம வந்து ஒரு ப்ராப்ளம்லேருந்து வெளியில வர்றதுக்கு ஈஸியரா இருக்கும். ஸோ ஒரு ஹெல்த்தி பர்சன் இருக்காங்க, அவங்க டிசீஸ்ட் பர்சனா இல்ல ஒரு நோய் இருக்கிற பர்சனா மாறுறதுக்கு நிறைய ஸ்டேஜஸ் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஒரு ஹெல்த்தியா இருக்காங்கன்னா அதுக்கு அடுத்தது ஒரு டெஃபிஷியன்சி ஸ்டேட்ல தான் வருவாங்க. மேபி சரியா சாப்பிட சாப்பிடாத காரணத்தினாலயா இருக்கலாம், இல்ல கரெக்டான உணவுகள் வந்து அவங்களுக்கு வந்து கடிச்சு மென்னு சாப்பிடாததுனாலயா இருக்கலாம், இல்ல அவங்களுக்கு you know access to good ஃபுட்டே இல்லாம இருக்கலாம். அந்த மாதிரி இருந்தா தான் ஒரு டெஃபிஷியன்சி ஸ்டேட்ல வரும். இதுவே நீண்ட காலம் ஆயிடுச்சுன்னா அதுதான் டிசார்டரா வரும். ஸோ அந்த டிசார்டர்ல வரும்போது தான் வெளியில நம்மளுக்கு வந்து அது வந்து பார்க்கறதுக்கு நம்மளுக்கு அது தெரியும். அண்ட் இதையும் நம்ம வந்து you know கவனிக்காம விட்டுட்டோம் அப்படிங்கிறதுனா மட்டும்தான் அந்த டிசீஸ் ஃபார்ம்க்கே போகும். ஸோ நீங்க பாருங்க, இந்த எவ்வளோ இடத்துல நம்ம you turn எடுத்துக்கலாம்னு, ரைட்டா இல்லைங்களா? ஸோ ஒரு டிசார்டர் ஸ்டேஜ்ல you turn எடுக்கலாம், டெஃபிஷியன்சி ஸ்டேஜ்ல you turn எடுக்கலாம். ஸோ இது யார் you turn எடுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணலாம் அப்படிங்கிறதுனா நம்ம கேர் கிவர்ஸ் தான். நம்மளோட வீட்டில் இருக்கிறவங்க, முதியோர்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது இருக்கு அப்படிங்கிறதுனா உடனடியாக அதுக்கு தகுந்த ஒரு you know எக்ஸ்பர்ட்ட போயிட்டு நம்ம அந்த எக்ஸ்பர்ட் ஒப்பீனியனை, ப்ரொஃபஷனல் ஹெல்ப்பை நம்ம சீக் பண்ணிட்டோம்னா பெரிய அளவுக்கு நம்மளுக்கு பிரச்சனை இல்லாம நம்ம வந்து வாழ்க்கையை கொண்டு போகலாம். ஸோ யோசிச்சு பாருங்க, நம்ம வந்து டென்ஷன் ஆகி தான் நம்ம வந்து ஒரு பிரச்சனைக்கு சால்வ் சொல்யூஷன் தேடணும்னு அவசியம் கிடையாது. நம்ம வந்து கரெக்டான நேரத்தில் பண்ணினோம்னாலே நம்மளுக்கு பேர்ன் அவுட் ஆகாம இருக்கும். ஸோ இப்படி நம்மளோட வாழ்க்கை கொண்டு போனோம்னா நம்ம வந்து பர்சனலாக நம்ம வந்து மோட்டிவேட்டடாக இருப்போம். அதே மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே நம்ம ஒரு மோட்டிவேஷன் ஃபேக்டராக இருப்போம். அண்ட் வந்து நம்ம பேர்ன் அவுட் இல்லாமல் இருப்போம். கண்டிப்பாக இந்த பகுதி வந்து உங்க எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அண்ட் உங்களுக்கு இதில் ஏதாவது ஆலோசனைகள் கொடுக்கணும்னா கண்டிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். அண்ட் அதுக்கு நாங்கள் ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். நன்றி, வணக்கம். Poongaatru, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.